அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இழந்த காதலை திரும்ப பெறுவது எப்படி? லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிட்டீங்க. ரொம்ப வருஷமாக பேசுனீங்க, பழகுனீங்க, ஒரு வருஷமோ 2 வருஷமோ, சில பேர் 5 வருஷம் கூட காதலிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரேக்கப் ஆகிடும். ஒரு சின்ன விஷயத்துக்காக அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது என்ன காரணங்க, என்ன காரணம் வேணுமானாலும் இருக்கலாம். அது அவங்களுடைய அவர்களை ஒன்று சேர்ப்பது எப்படி? அதாவது அவர்களை ஒன்று சேர்ப்பதுன்னு சொல்கிறத விட பாதிக்கப்பட்ட நபர் நான் திரும்ப அவங்கக்கிட்ட சேரணும் பழகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு வருத்தப்படுற நண்பர்கள் அல்லது தோழிகள், நான் சொல்கிற இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியதுங்க இது. நீங்கள் பண்ணி பாருங்கள், நீங்களே உங்களுடைய அனுபவத்தில் காண்பீங்க, கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்வீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி, உங்கள் மேலே அன்பை ஏற்படுத்தி, பாசத்தை ஏற்படுத்தி, அவர்கிட்ட திரும்ப போகணும், அவங்கக்கிட்ட பேசணும், பழகணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசியம் முடியுது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள், நான் வந்து ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். ஒரு நிமிட வேலை தான், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. இதற்கு மந்திர ஜபங்கள்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் எந்திரத்தை வரைஞ்சி இதை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்டை தரக்கூடியது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. காலையில் 7 மணிலேருந்து 6 மணிலேருந்து 8 மணி கூட பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். சண்டேஸ் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவும் நான் சொல்கிறேன் உங்களுடைய சேஃப்டிக்காக. மற்றவங்க பார்க்குற மாதிரி என்ன பண்ணுறேன்னு கேட்குற மாதிரிலாம் உட்காந்து பண்ணாதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். அப்போ தான் அது இதில் போய் உக்காந்து இதற்குண்டான நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பலனை இந்த எந்திரம் உங்களுக்கு தரும். இப்போது 9 கட்டங்கள் வர மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டோம். 786 முதல்ல போடுங்க. இங்கே 786. இங்கே முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே வந்து 4 போடுங்க.
இங்கே வந்து 5, இங்கே வந்து 6, இங்கே வந்து 8, இங்கே வந்து 3, இங்கே வந்து 9, மறுபடியும் இங்கே வந்து 9, இங்கே 7, இங்கே 7. இப்படி பொறுமையாக நிதானமாக வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பேர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நீல வாக்கில் பேர்கள் இதில் வரணும். முதல்ல உங்கள் பேர் போடுங்க. பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. விரும்பும் நபர் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நீங்கள் சின்னதாக மடித்து டேப் போட்டு சுற்றலாம். நீங்கள் டேப் போட்டு சுற்றலாம் அல்லது நூலால் சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை வந்து குளம் அல்லது கிணற்றில் போடலாம். குளம் அல்லது கிணற்றில் போடலாம் அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். உங்களுக்கு கடல் பக்கமாக இருக்குனாக்கா கடலில் கூட போடலாம். சும்மா தூக்கி தூரமாக நின்று தூக்கி வீசினாலே போதும். ஒரு வாட்டி தண்ணியில் போட்டுட்டா போதும். கடலில் போடுறவங்க அதுக்கப்புறம் அது கரைக்கு வந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. குளத்தில் அல்லது கிணற்றில் போட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. இது ஒரு நல்லா ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடாது, இம்மிடியட்டாக ரிசல்ட் கிடைக்கும். அதற்குள்ளார இருக்கிற மீனை துடிக்கிற மாதிரி மீன் தரையில் இருந்தால் எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட சேர்றதுக்கு பழகிறதுக்கும் அவங்க துடிச்சு போவாங்க. அப்படி ஒரு பலனை தரக்கூடியது. ஓடுற தண்ணியில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் ஊர் பக்கத்தில் ஆறு ஆறு ஏதாவது ஓடுற தண்ணி இருந்ததுனாக்கா அதில் நீங்கள் கூட போடலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்ட அப்புறம் கூட இந்த நீங்கள் கிணத்துல போடுறது, குளத்துல போடுறது, ஓடுற தண்ணியில் போடுறது கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, ஆன் the ஸ்பாட்டே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமாக வேலை செஞ்சு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த எந்திரத்தை மட்டுமே பயன்படுத்தி பண்ணுங்கள். நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.